வணக்கம். தன்னம்பிக்கையை இழந்துட்டீங்களா? நீங்கள் ஏதோ ஒரு செயல் செய்யணும், ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கமாக வச்சு இவ்வளோ நாள் செயல்பட்டு வந்தீங்க. ஆனால் அந்த செயலை தொடங்குவதற்கு முன்னாடியே நம்ம திடீர்னு ஏதோ ஒரு சின்ன விஷயத்தினால, சின்ன ஒரு செயல்பாட்டினால நம்ம அந்த நம்பிக்கையை இழந்திருப்போம். நீங்கள் நிச்சயமாக அந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காக தான். கவனமாக கவனிங்க. உங்கள் செயலும் உங்கள் நோக்கமும் உங்கள் எண்ணமும் சரியாக இருந்தால் சரியான பாதையில் நீங்கள் சென்று கொண்டே இருங்கள். எந்த சூழ்நிலைகள் வந்தாலும், எந்த தடைகள் வந்தாலும் அதற்காக நீங்கள் ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க. தொடர்ந்து முயற்சிங்க. நிச்சயமாக ஏதோ ஒரு சின்ன விஷயத்தினால அந்த செயல் செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு வினா உங்களுக்குள்ள எழும்பியிருக்கும். செய்ய முடியாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு தளர்வு உங்கள் மனசுக்குள்ளே வந்திருக்கும். நிச்சயமாக உங்களுடைய தன்னம்பிக்கை வீண் போகாது. உங்களோட முயற்சி விடாமுயற்சியாக இருக்கட்டும், நிச்சயமா வீண் போகாது. உழைப்பை போடுங்க, அதற்கான உழைப்பை போடுங்க. இங்கே யார் சொன்னாலும் கேட்காதீங்க. எந்த சூழ்நிலையை யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. இதை என்னால் செய்ய முடியும்னு நீங்கள் நம்பின பிறகு நிச்சயமாக அதை உங்களால் முடியும். தன்னம்பிக்கையை மட்டும் விடாதீங்க. தனிமையாக உட்காந்து யோசிங்க. ஐயோ யோசிக்கவே முடியல, என்னடா செய்யறதுன்னு யோசிக்கிறீங்களா? நிச்சயமாக கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காந்து அமைதியான ஒரு இடத்துல கொஞ்சம் தனிமையாக உட்காந்து யோசிங்க. யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் அந்த தன்னம்பிக்கை மீண்டும் பிறந்து வரும். ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கேட்டீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் ஆலோசனை கேட்டீங்கன்னா இன்னும் உங்களுடைய நம்பிக்கை வீணாதான் போகுமே தவிர கூடி வராது. அதை என்கரேஜ் பண்ணுறவங்க இங்கே யாரும் அதிகமாகவே இல்லை. டிஸ்கரேஜ் பண்ணுறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. உங்களுக்கு மீண்டும் தன்னம்பிக்கை வராது. அது தளர்ந்து தான் போகுமே தவிர தன்னம்பிக்கை நிச்சயமாக உங்களுக்கு வராது. ஆகையினால நண்பர்களே, தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய முன்னேற்ற பாதையில் செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் இந்த தன்னம்பிக்கையை விடாமல், விடாமுயற்சியை விடாமல் உழைச்சிக்கிட்டே இருங்க. அந்த உழை மூன்றையும் போடுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கவே கிடைக்கும். அதுவும் அந்த சில நேரங்களில் செய்ய முடியாமல் போயிடுச்சே, போயிடும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் உங்களை தனிமைப்படுத்திக்கங்க. உங்களை தனிமைப்படுத்திக்கிட்டு அழகாக உட்காந்து மைண்டை ரீஃப்ரெஷ் பண்ணி அமைதியாக யோசிங்க. அமைதியாக யோசிங்க. யோசிச்சு பாருங்க. நிச்சயமாக அது மீண்டும் உங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். மீண்டும் அந்த தன்னம்பிக்கை உங்களுக்கு பிறக்கும். நீங்கள் அந்த செயல்பாட்டில் வெற்றி பெறுவீங்க. உங்களை பார்த்து இவனால் முடியாதுன்னு சொன்னவங்களுக்கு முன்னாடி நிச்சயமாக நீங்கள் அதை பெரிய ஒரு வெற்றியாக வெற்றி பெற்று பெரிய ஒரு இடத்துல நிற்பீங்க. இதை நான் நம்புகிறேன், நீங்களும் நம்புங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, உழைப்பு மூன்றையும் சேர்த்து வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. உங்களில் ஒருவன் நான்.